இன்றைக்கு புதிய தமிழ் கட்சி நிறுவன தலைவர் drkrishnasamy ஐயா அவர்கள் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. அது என்ன அறிக்கைன்னா, கள் உணவல்ல கொடிய விஷம் என்ற தலைப்பில் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. இந்த அறிக்கையில் வந்து கல்லினால் ஏற்படக்கூடிய தீமைகள் மற்றும் எந்தெந்த தமிழ்நாட்டில் எப்போலாம் மது விலக்குகள் இருந்துச்சு, எப்போ வந்து அதை திரும்ப கொண்டு வந்தாங்கன்னு ஒரு விரிவான அந்த அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. அதை நம்ம பின்னால் பார்ப்போம். இந்த அறிக்கையை வெளியிட்டோம்னா படிச்சுட்டு சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள்லாம் படிச்சுட்டு அந்த அறிக்கைக்கு பாராட்டு தெரிவித்தாங்க. பாராட்டு தெரிவிச்சு இது ஒரு நல்ல ஒரு அறிக்கை, இது இந்த மக்களுக்கு இந்த நேரத்தில் தேவையான அறிக்கைகள், தமிழ்நாடே வந்து ஒரு போதையில் இருக்குது அப்படின்னு பலர் வந்து நல்ல ஒரு சிறப்பான கருத்துக்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. சிலர் வந்து தனக்கு வந்து சுய புத்தி இருக்காது, சொல் புத்தியை மட்டும் கேட்டுட்டு இருக்க சிலர்கள் வந்து இருக்காங்க. அது யாரும் நம்ம பின்னால் விரிவாக பார்ப்போம். அவங்களும் சிலர் வந்து இந்த அறிக்கையை குறை சொல்லணும்னு சிலர் வந்து இன்னைக்கு வந்து அதை வந்து அந்த அறிக்கையை வந்து தவறுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க யாருன்னு நம்ம பின்னால் இது பண்ணுவோம், அப்புறம் பார்ப்போம். அந்த முதல்ல வந்து அந்த அறிக்கையில் என்ன இருந்துச்சுன்னு கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். டாக்டர் ஐயா அவர்கள் வந்து அந்த அறிக்கையில் இந்த கல்லினால் ஏற்படக்கூடிய தீமைகள் பற்றி அதில் விளக்கமாக சொல்லியிருந்தாங்க. ஒரு டாக்டர், அந்த டாக்டருக்கு வந்து தெரியும் எப்படின்னா, அவர் இதனால் பாதிப்புகள் எதை வச்சு பாதிப்புகள் வரும்னு அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டாக்டர் ஐயா அவர்கள் திருக்குறளிலே வந்து கள் உண்ணாமை என்ற இதில் வந்து 10 குறள்கள் வந்து இருக்குது. இந்த கல்லுனால ஏற்படுற தீமைகள்லாம் அதில் வந்துருக்கு. கல் உண்ணக்கூடாதுங்கிறத திருக்குறளிலே இருக்குது, மற்றும் சங்க இலக்கியங்கள் சிலப்பதிகாரத்தில் இருக்குது அப்படிலாம் சொல்லிட்டு, அப்புறம் தமிழ்நாட்டில் வந்து எப்பவுமெல்லாம் மதுவிலக்கு இருந்துச்சு. அதாவது 1937 முதல் 1971 வரை பூர்ண மதுவிலக்கு தமிழ்நாட்டில் இருந்திருக்கு. எப்போ 1937 முதல் 1971 வரை பூர்ண மதுவிலக்கு. அதுக்கப்புறம் இடையில வந்து ஒரு 3 வருஷம் மது விற்பனை நடந்திருக்கு. அப்புறம் மீண்டும் வந்து 1974 வந்து மதுவிலக்கு கொண்டு வராங்க. மதுவிலக்கு கொண்டு வந்ததுக்கப்புறம் திரும்பியும் பாருங்கள், அதுக்கப்புறம் இடையில அதுக்கப்புறம் 1984ஆம் ஆண்டுக்கு மதுவிலக்கு தடை இது ரத்து செஞ்சிட்டாங்க 1984. அப்புறம் வந்து 84க்கு அப்புறம் வந்த திராவிட கட்சிகள், அதாவது அதிமுக, திமுக மாறி மாறி இவங்க வந்து கடைகளை திறக்க அப்படின்னு இந்த அதில் இவங்க வந்து மதுவிலக்கு வந்து இவங்க வந்து ஒரு வருமானத்துக்கு, அரசு வருமானத்துக்காக இவங்க வந்து கொண்டு வந்து இது கொண்டு வராங்க. தமிழ்நாட்டில் வந்து இப்போதைக்கு 2750 மதுபான கடைகள் இப்போதைக்கு இருக்குது. இந்த மதுபான கடைகளை வாங்கி தமிழகத்தில் 60 லட்சம் பேர் இந்த மதுவுக்கு அடிமையாக இருக்காங்க, உட்கொண்டுட்டு இருக்காங்க. 60 லட்சம் பேர் இந்த பழக்கத்துக்கு இருக்காங்க, 60 லட்சம் பேர். இந்த இதனால் அந்த 60 லட்சம் பேர் குடியினால அவங்களுடைய உழைப்பு வருமானங்கள் ரொம்ப போகுது, அந்த குடும்பங்கள் எவ்வளோ பாதிப்பு வருது, அந்த குடும்பங்கள் மட்டும் பாதிக்க வரல, குடிக்கவங்களுக்கு என்ன இது அப்படின்ட்டு விரிவாக சொல்லிட்டு, அதுக்கப்புறம் பாருங்க அந்த என்ன அந்த இப்போ வந்து ஆல்கஹால், அந்த முதல்ல இப்போ நம்ம மதுபான கடையில் குடிக்கணுமே பீரு, பிராண்டி, விஸ்கி, இதில் வந்து ஆல்கஹால் அதிகமாக இருக்குது.
அது வந்து உடம்பை பாதிக்கி, அதில் வந்து புற்றுநோய் வருது, ஈரல் கெட்டு போகுது, கொழுப்பு அந்த சில இதுக்கெல்லாம் சொல்லிட்டு, அதே போல் கல்லுலேயும் ஆல்கஹால் கம்மியாக இருக்குன்னு நினச்சி நம்ம மக்கள் வந்து அதிகமாக குடிச்சிருக்காங்க. இதனால் என்ன ஆகுதுன்னா கொழுப்பு சத்து அதிகமாகுது, புற்றுநோய் உருவாகுது, ஈரல் பாதிக்கி அப்படின்னு சொல்லிட்டு இதனால் நம்ம வந்து அது மட்டும் இல்லை, புதிய தமிழகம் கட்சி ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்து ஒவ்வொரு கிராமமாக சென்று மதுவுக்கு அடிமையாகக்கூடாது, மது விற்பனை செய்யக்கூடாது, மது அருந்தக்கூடாதுன்னு drkrishnasamy அவர்கள், அந்த டாக்டர் ஐயா அவர்கள் அந்த நேரம் கிராம கிராமமாக போய் இது பண்ணாங்க. ஒவ்வொரு ஊருக்கும் போகும்போது, கிராமத்துக்கு போகும்போது அந்த மதுவை பற்றி தான் பேசுவாங்க. குடிக்காத, விற்பனை செய்யாத, தன்னுடைய கட்சி பொறுப்பாளர்களை மது அந்த இதை எடுக்கக்கூடாதும்பாங்க, பாரை எடுக்கக்கூடாது அப்படிம்பாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ ஒவ்வொரு மாநாடு, அதனால மது ஒழிப்பு மாநாடு எத்தனை மாநாடு நடத்தினாங்க. தன் கைப்பட ஒரு புத்தகமே எழுதினாங்க மதுனால் ஏற்படக்கூடிய தீமைகளை பற்றி. ஒவ்வொரு கூட்டத்திலையும் மது அருந்த மாட்டோம்னு பொறுப்பாளர்கள் மற்றும் நம்ம அந்த கூட்டத்துக்கு வரவங்ககிட்ட சத்தியம் வாங்கிட்டு இருக்காங்க இப்போ வர. அப்படிலாம் இது பண்ணிட்டு இன்னைக்கு அந்த மதுவை வந்து மொத்தத்தில் வந்து கல் மட்டும் இல்லை, மொத்தத்திலேயே மதுவை ஒழிக்கணும்னு டாக்டர் ஐயா அவர்கள் வந்து குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு கல்லுனாலையும் பாதிப்பு இருக்குது அப்படிங்கிறதான் சொல்லிட்டு இன்னைக்கு வந்து இது பண்ணாங்க. ஆனால் பாருங்க, சிலர் தங்கள் சுயநலத்துக்காக இன்னைக்கு வந்து கல் நாங்கள் வந்து இது கல் இறக்க தமிழ்நாட்டில் வந்து கல் இறக்க அனுமதி வேணும்னு வருகின்ற 15ஆம் தேதி வந்து ஒரு போராட்டத்துக்கு இது பண்ணியிருக்காங்க. யார் வேற இல்லை, இந்த தமிழர்கள் பேரை சொல்லி பொழப்பு நடத்துற seeman.
Sri Durga enterprises motor உற்பத்தியில் 35 வருடங்கள் அனுபவம் வாய்ந்த காஸ்மிக் மோட்டார்கள் நேரடியாக கொள்முதல் செய்து குறைந்த விலையில் நிறைந்த தரத்தில் 2 வருடங்கள் வாரண்டியுடன் கொடுக்கிறோம். மேலும் எங்களிடம் வீடு மற்றும் தோட்டங்களுக்கு தேவையான பைப் வகைகள், எலக்ட்ரிக் பொருட்கள் கிடைக்கும். வீடுகளுக்கு உங்கள் எண்ணம் போல் வண்ணங்களை பெர்ஜர் பெயிண்டில் கொடுக்கிறோம். வீட்டை நீங்கள் கட்டுங்கள். வீட்டுக்கு தேவையான மோட்டார் வயரிங் பொருட்கள், பிளம்பிங் பொருட்கள் மற்றும் வீட்டுக்கு தேவையான வண்ணங்களை நாங்கள் கொடுக்கிறோம். ஸ்ரீ துர்கா என்டர்பிரைசஸ், சங்கரன் கோவில் மெயின் ரோடு, தச்சநல்லூர். மேலும் விவரங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க.
seeman அவங்க கட்சியில் இருக்கவங்களுக்கு வந்து சுய புத்தியே கிடையாது. seeman என்ன சொன்னாலும் ஆமாம் அப்படிம்பாங்க. இன்னைக்கு பார்த்தா டாக்டர் ஐயா அவர்கள் அறிக்கைக்கு வந்து கீழே வந்து எதிர்ப்பு தெரிவிக்க யாருன்னு கேட்டால் இந்த தமிழ் போலி தேசிய தமிழ்வாதிகள்னு சொல்லுவாங்க, தமிழ் தேசியவாதிகள்பாங்க. கிடையாது, சும்மா எல்லாம் ஃப்ராடு. அவங்க தான் வந்து இன்னைக்கு வந்து அந்த டாக்டர் ஐயாவின் அறிக்கைக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்காங்க.
இன்னைக்கு பாருங்க, எவ்வளவு பெரிய போராட்டங்கள்லாம் டாக்டர் ஐயா நடத்திட்டு இருக்காங்க. இந்த மது விலக்குக்காக ஒவ்வொரு கடை முன்னாடியும் பாட்டில் உடைப்பு போராட்டம், பல போராட்டங்கள். ஒரு காலத்தில் எங்களுக்கெல்லாம் எங்க சொல்லுவாங்க, எங்களுடைய தாத்தாமார்கள்லாம் கல் குடிச்சிட்டு அவங்களோட இடத்த எழுதி கொடுத்துருக்காங்க கல்லுக்காக. எதுக்காக எழுதி கொடுக்காங்க? போதை. கல்லுக்கு ஒரு போதை அடிமையாகி தன்னுடைய இடங்களை நிலங்களெல்லாம் அந்த கல் குடிச்சவங்ககிட்ட எழுதி கொடுத்துருக்காங்க. கல் போதை இல்லைன்னு சொல்கிறோம். யாருக்கு போதை இல்லை? கல்லுலேயும் போதை இருக்குது, அதனால பாதிப்புகள் இருக்குன்னு டாக்டர் ஐயா அவர்கள் நல்லா விளக்கமாக சொல்லியிருக்காங்க அந்த அறிக்கையில். இன்னைக்கு இந்த சீமான் வந்து தேவையில்லாமல் ஒரு இது பண்ணிக்கிட்டு இந்த மக்கள் தமிழ், அவங்க தமிழ் மேலே மேலே அக்கறைங்கிறதே கிடையாது. தன் சுயநலத்துக்காக எதுவும் செய்யக்கூடிய சீமான் இன்னைக்கு கல் இறக்கிறதுக்கு அனுமதி கேட்டு போராட்டம். எதுக்கு? மக்கள் ஏற்கனவே வந்து போதையில் இருக்காங்க, இன்னும் கல்லை கொண்டு வருவீங்க. நீ கல்லை கொண்டு வந்ததுக்கு அப்புறம் இந்த கல் வியாபாரம் நடக்குன்ட்டு கள்ளச்சாராயம் எடுத்து காய்ச்சுவாங்க. தமிழ் சமுதாயத்தை அழிக்கணும், இதுதான் உங்கள் குறிக்கோள். மொத்தத்திலே போதைக்கு இது எதிராக தானே பேசி இது டாக்டர் ஐயா அவர்கள் போராடிட்டு இருக்காங்க. அப்புறம் இந்த நாடார் சங்க தலைவர் முத்து ரமேஷ் நாடாராம் ஒருத்தர் இன்னைக்கு இது பண்ணியிருக்காரு. ஏதோ நாடார் சமுதாயத்துக்கெல்லாம் டாக்டர் ஐயா அவர்கள் எதிரி மாதிரியும், ஏன்டா கல் உங்களுக்கு கல்லுக்கு இது இது பண்ணக்கூடாதுன்னு சொன்னால் ஏன் நீ ஏன் குதிக்கிற? கல்லுக்கும் உனக்கு என்ன சம்மந்தம்? கேட்டால் நாங்கள் வந்து கல் ஒரு நேரத்தில் நாங்கள் இறக்கணும், பதினி இறக்கணும், கல் இறக்கணும். இங்கே இன்னைக்கு அந்த சமுதாயம் எப்படி இருக்குது? நாடார் சமுதாயம் இன்னைக்கு பொருளாதாரத்தில் ஒரு உயர்ந்த சமுதாயமாக இருக்குது. அவங்களுக்கு திரும்ப கல் இறக்க கொண்டு வர போறீங்களா? முத்து ரமேஷ் வந்து இன்னைக்கு நாடார்னு வச்சுருக்கீங்க. நீங்கள் ஒரு ஜாதி அமைப்பில் தான் இருக்கீங்க. அதுக்காக வந்து நாடார் மக்களுக்காக நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க? இந்த நாடார் மக்களுக்காக டாக்டர் ஐயா அவர்கள் எத்தனை முறை குரல் கொடுத்துருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? அதை விட்டுட்டு drkrishnasamy அவர்கள் வந்து நாடார் சமுதாயத்துக்கு எதிர்ப்பாக இருக்காரு. என்ன எதிர்ப்பு? கல் வந்து தடை செய்யணும்னு கல்லை இறக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னது எதிர்ப்பா? அந்த மக்களுக்கும் சேர்த்தானே குரல் கொடுத்துட்டு இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு டாக்டர் ஐயா அவர்கள், drkrishnasamy எந்த தொகுதியினாலும் நாங்கள் தோக்கடிப்போங்க. நாங்கள் தேர்தலே வந்து ஒரு பொருட்டாவே நினைக்கல. முதல்ல தெரிஞ்சுக்காங்க, முத்துரமேஷ் நாடாரு தேர்தல் வந்து நாங்கள் ஒரு பொருட்டாவே நினைக்கல. இந்த தமிழ் சமுதாயத்தின் மக்கள் பாதிக்கப்படும் போதெல்லாம் டாக்டர் ஐயா அவர்கள் குரல் கொடுப்பாங்க. இந்த தமிழ் போலி தமிழ் தேசியவாதிகள்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன பண்ணிட்டாங்க இலங்கை தமிழர்களுக்காக? இவங்க பண்ணது என்ன? drkrishnasamy ஐயா பண்ணாதோட இவங்க பண்ணிட்டாங்க. இன்னைக்கு அதை வச்சுட்டு நீ இன்னைக்கு வந்து பொழப்பு நடத்திட்டு இருக்க. உனக்கு சாப்பாட்டுக்கு அதுதான். இன்னைக்கு தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் இந்த சீமான் பேசி பேசி இன்னைக்கு வந்து அதனால உனக்கு அதனால வயிறு நிறையுது. உனக்கு அடிமை அந்த சில தமிழ் பற்று உள்ளவங்களை அடிமையாக வச்சிருக்க. நீ என்ன சொன்னாலும் அவங்க சரின்னு கேட்டுட்டு இருக்காங்க.
போதையிலிருந்து இந்த மக்களை விடுவிக்கணும் டாக்டர் ஐயா அவர்கள் குரல் இது பண்ணிட்டு இருக்காங்க. அதனால உனக்கு என்ன கஷ்டம்? முத்துரமேஷ் நாடார் அவர்களே, தயவு செய்து சொல்லுறேன், மீண்டும் இந்த தமிழ் சமூகத்தில் ஒரு மோதலை நீங்கள் ஏற்படுத்தேன், இது உனக்கு அழகில்லை. உங்களுக்கு டாக்டருக்கு படித்ததுனால தானே அவர் வந்து இன்னைக்கு இவ்வளவு நாள் பாதிப்பு இருக்குன்னு சொல்றாரு. அவருக்கு எப்படி டாக்டர் படித்தாரு? அந்த இது இல்லைங்க. முதல்ல வந்து உங்களை மாதிரி ஆட்களுக்கு தான் டாக்டர் ஐயா அவர்கள் இது பண்ணியிருக்காங்க அறிக்கை. நீ ஏன் ஒரு போதையில் இருக்க மாதிரி தான் பேசுகிற, எப்போ பேசினாலும் போதையில் இருக்க மாதிரி தான் பேசுகிற. அதனால் தயவு செய்து தேவையில்லாமல் அந்த அறிக்கையை வந்து நல்லா தெளிவாக படிச்சுட்டு அதுக்கப்புறம் எதனாலும் பேசுங்க, சரியா? இது வந்து ஒரு சமுதாயத்தின் தலைவர் என்பது சொல்வதற்கு அழகல்ல. அந்த ஒரு தகுதியை உங்களுக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். உங்களுடைய தவறுகளை திருத்திக் கொள்ளுங்கள். நன்றி.
ஸ்ரீ துர்கா என்டர்பிரைசஸ் மோட்டார் உற்பத்தியில் 35 வருடங்கள் அனுபவம் வாய்ந்த காஸ்மிக் மோட்டார்கள் நேரடியாக கொள்முதல் செய்து குறைந்த விலையில் நிறைந்த தரத்தில் 2 வருடங்கள் வாரண்டியுடன் கொடுக்கிறோம். மேலும் எங்களிடம் வீடு மற்றும் தோட்டங்களுக்கு தேவையான பைப் வகைகள், எலக்ட்ரிக் பொருட்கள் கிடைக்கும். வீடுகளுக்கு உங்கள் எண்ணம் போல் வண்ணங்களை பெர்ஜர் பெயிண்டில் கொடுக்கிறோம். வீட்டை நீங்கள் கட்டுங்கள். வீட்டுக்கு தேவையான மோட்டார் வயரிங் பொருட்கள், பிளம்பிங் பொருட்கள் மற்றும் வீட்டுக்கு தேவையான வண்ணங்களை நாங்கள் கொடுக்கிறோம். ஸ்ரீ துர்கா என்டர்பிரைசஸ், சங்கரன் கோவில் மெயின் ரோடு, தச்சநல்லூர். மேலும் விவரங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க.